நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நம. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கட்டாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இப்போ நாம் திருப்பாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி தெரியும், நம்ம இதே இதில் பாசுரங்களில் பெரியாழ்வார் திருமொழி ஆரம்பித்து பெரியாழ்வார் திருமொழி அனுபவித்தோம். அதற்கு அடுத்தது நாச்சியார் திருமொழி அனுபவித்தோம். அதற்கு அடுத்தது பெருமாள் திருமொழி அனுபவித்தோம். அதற்கு அடுத்தது திருச்சந்த விருத்தம் அனுபவித்தோம். இதில் விட்டு போனதான அந்த திருப்பாவையை டீட்டெயிலிங்கை அப்போ நாம் அனுபவித்தது ரொம்ப ஷார்ட்டாக அனுபவித்தோம். இப்போ நம்ம டீட்டெயிலிங்காக அனுபவிக்கிறோம். அதில் இன்னைக்கு 15வது பாசுரம் எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ. நான் ஒவ்வொரு பாசுரத்தையும் இனிஷியலாக சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம பாசுரத்தை மூன்று விதமாக பார்க்குறோம். ஒவ்வொரு வருஷமும் நம்ம பாசுரங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம். போன வருஷமும் அதற்கு முன்னாடி வருஷம் அனுபவிச்சோம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமாக ஃபோக்கஸ், நம்முடைய ஃபோக்கஸ் வித்தியாசமாக இருந்தது. இந்த வருஷம் ஃபோக்கஸ் என்ன? முதல்ல பேசிக்காக ஒரு பாசுரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அடுத்தது பேசிக்காக தெரிஞ்சின்ற அந்த டீட்டெயிலிங் விளக்கம், விளக்க உரை அப்படின்னா பத உரைன்னு சொல்லுவோம். அப்படியே ஒரு பதத்துக்கு உரை. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் ஃபிலசாபிக்கல் திங், ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். பிவிபி, அதாவது பெரியவாச்சான் பிள்ளை சுவாமிகள் வியாக்கியான சக்கரவர்த்தி, அவர் எழுதியிருக்கிற உரைகள்லாம் பெரிய வித்தியாசம். நமக்கெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது. கற்க கசடற கற்பவை கற்றவன் நிற்க, நம்ம நின்றுட்டு தான் இருப்போம். அதுக்கப்புறம் ஃபர்தராக will not proceed. அந்த மாதிரி இருக்கக்கூடியது பெரியவாளுடைய விஷயம். அது இரண்டாவது. மூன்றாவது நம்முடைய பாசுரங்கள். இந்த பாசுரங்கள் ஆண்டானுடைய பெருமை, ஆண்டானுடைய பக்தி, ஆண்டானுடைய விமர்சனம், அது தமிழினுடைய அழகு எப்படி இருக்கு. ஏன்னா சாதாரணமாக கற்றாரை கற்றாரை காமுறுவர் அப்படின்னா அந்த காமுறுவர்னா என்ன சுவாமி அர்த்தம் கேட்குறோமா இல்லையா? நமக்கு தெரியல. தமிழ் தான் பேசுகிறோம், தமிழே புரிஞ்சிக்க முடியல இல்லையா? ஆறு மாறு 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 ஐந்து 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 மைனா என்ன புரியும் இதில்? ஒன்றுமே புரியலையே. இது டீசெண்டாக இருக்குது. அருணகிரி சொன்னதெல்லாம் இன்னும் இதுவாக இருக்கும். அந்த மாதிரி பக்தியோடு சேர்த்து தமிழை வளர்த்தவர்கள் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தான், கொஞ்சம் சித்த புருஷர்கள். வேறு யாரும் பக்தியோடு சேர்ந்து தமிழை வளர்க்கல. தமிழ் தனியாக வளரவே இல்லை, பக்தியுடன் தான் வளர்ந்தது. அந்த பக்தியோடு சேர்ந்த அழகை, தமிழின் அழகை ஆண்டாள் மூலியமாக நாம் அனுபவிக்க போகிறோம். இப்போ பாசுரத்துக்குள்ளே போகலாம். எல்லே இளம் கிளிய, போன பாசுரத்துலேயும் பார்த்தோம். போன பாசுரத்துக்கு முதல் பாசுரம் பொல்லாரக்கனை கிளி இன்னும் உறங்குறியோ, கன்றுக்கிறங்கி கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முன்னே என்று பால் சொர நனத்தனும் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். சரி, இதில் எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ, இவ்வளோ நாழி தூங்குறியா? சில் என்று அழையேன் மின், சில் என்று அழையேன். அது என்ன சில் என்று அழையேன் மின் பார்க்கலாம். சில் என்று காற்று சில்லுன்னு வீசுறது சுவாமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சில் என்று அழையேன் மின் நகைமீர் போதர்கின்றேன். போதர்கின்ற போன வார்த்தையில் இந்த வார்த்தை வந்தது. போதந்தார் சங்கிடுவான் போதந்தார் அப்படின்னு. போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள், உன்னுடைய கட்டுரைலாம் எப்படி இருக்கு? வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயொரிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. அப்பப்பா சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரியல தான்ப்பா, I have to accept that. வல்லீர்கள் நீங்களே, நீயே இருந்து போ. வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடைய, நீ என்ன போய் என்ன பண்ண போற, உனக்கென்ன வேறுடைய? எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்குள் வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடையவர் என்பார். எப்பா அப்பா ஆண்டாள் பின்னி பெடல் எடுத்துட்டான்னு சொல்கிற மாதிரி இருக்கு. வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடையவர் என்பாவர். சாதாரணமாக இந்த மீனிங்கை இதில் கொடுத்துருக்கிறத பார்ப்போம். எல்லே இளம் கிளியே, என்ன ஆச்சரியம்! எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ. இளம் கிளியன்னா இளமையான கிளிமை. கிளி எப்படி பேசுன்னு நமக்கு தெரியும். அது பேசுறதே முதல்ல பாசுரத்தை பார்த்தோம் இல்லையா? கீச்சு கீச்செற்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசினே பேச்சு அரவம் கேட்டிலையோ. பாம்புக்கு தான் அரவம்னு பேர். அந்த பாசுரத்தில் கேட்டிருப்பேன் நீங்கள், அந்த விளக்கம் கேட்டிருப்பேன். அந்த மாதிரி அது என்ன பண்ணுறதுனா ஒலி எழுப்பலை, ரெண்டும் பேசிக்கிறதா. பேசின பேச்சரவம் கேட்டலையோ. அந்த கரிக்கான் குஞ்சு இருக்கு இல்லையா, ரெட்டைவால் குருவின்னு சொல்கிறோமே, அது பேசின பேச்சரவம் கேட்கலையே. ஒலி எழுப்புறது எப்படி? ரெண்டும் பேசிட்டு இருக்கா. அந்த மாதிரி இங்கே சொல்கிறா, கிளியினுடைய மெதுவான பேச்சை உடையக்கூடியவளே. எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ, இன்னும் தூங்குறியோ. சில்லென்று அழையேன் மின். இதை வர சிலு சில்லுன்னு அழைக்காத. சில்லு ரெண்டு விஷயம் இருக்குது. சில்லென்று அழையேன் மின். சில்லு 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 சில்லுன்னா ஒரு மாதிரி ஒரு கடுப்போட கூப்பிடுறது, அப்படி கூப்பிடாதேன்னு ஒரு அர்த்தம். சில்லென்று அழையேன் மின், நான் சில்லுன்னு கூப்பிடுவேன் அப்படின்னு ஒரு அர்த்தம். ஏன்னா அது எப்படி சுவாமி ஒரே வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தமா? வாசியான் என்றான், நீட்டோலை வாசியான் என்றான் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? வாசியான் என்றான்னா வாசித்து நின்றான்னு ஒரு அர்த்தம். ஈறுகட்ட அருமை பஞ்சம் வாசிக்காமல் நின்றான்னு ஒரு அர்த்தம். ரெண்டுமே அதே. அவன் கோடா நின்றான் அப்படின்னா கொண்டு வந்தா கொண்டு வரல, ரெண்டு அர்த்தம். அதே மாதிரி இவன் என்ன சொல்றா, சில்லென்று அழையன் மின் மங்கிவின் மங்கை நீர் நங்கை நீர் போதர்கின்றேன். நீ எழுப்புற, உன்னை கூட்டி செல்வதற்காக வார்த்தைகளை சொல்லுகிறேன், நீ வாய். ஆனால் என்ன அர்த்தம்? வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக அப்படிங்க. நீங்கள் தான் சாமர்த்தியசாலிகள், நானே சாமர்த்தியாக இருந்தாலும் இருக்கட்டும், நீயா இருந்தாலும் வச்சுக்கோ, நானாக இருந்தாலும் வச்சுக்கோ, இப்படி தான் வச்சுக்கோ. ஏன் உன்னை நான் வந்து நொய் நொயின்னு பிடுங்கிறேன், பிடிங்கி உன்னை எழுப்பி அழிச்சுன்னு போகிறேன், நான் தான் சாமர்த்தியம்னு நினச்சிருந்தாலும் ஓகே. இல்லை நீ சாமர்த்தியமாக தூங்கிட்டே இருக்கிய, நான் வந்து எழுப்பணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிய, அப்போ நீ தானே சாமர்த்தியம், எப்படி வேணாலும் வச்சுப்பேன் இல்லையா? அதை தான் சொல்கிறா, வல்லீர்கள் நீங்களே நானே தான், ஒன்று நீ அல்லது நான், நானே தான் ஆயிடுக. அடுத்தது சொல்கிறா, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, உனக்கு என்ன வேறு தனியாக என்ன இருக்குது வேற? ஒல்லை நீ போதாய், நீ தனியாக போகக்கூடாது, என் கூட வா, சேர்ந்து போகலாம் இல்லையா? எல்லாரும் போந்தார போந்தார் போந்தண்ணி கொண்டு எல்லாரும் வந்துட்டாளா அப்படின்னு கேட்டியே, ஆமாம் எல்லாரும் வந்துட்டா, நீ ஒண்டி தான் எழுந்திருக்கல, சீக்கிரம் எழுந்து வா, பல் தேய்ச்சிட்டு போன. அதுக்கு முதல் பாசுரத்தில் சொல்லுவோம் இல்லையா, தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் செங்கர் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். அந்த மாதிரி பல்லு தேய்ச்சிட்டு சீக்கிரமா போந்தாரு போந்தார் போந்தெண்ணிக்கொள், எல்லாரும் என்னது கணக்கிட்டுக்கொள். போந்து எண்ணிக்கொள் அப்படின்னா கணக்கிட்டுக்கொள், அவளை நீ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோன்னு அர்த்தம். போந்து எண்ணிக்கொள் அப்படின்னா கணக்கிட்டுக்கொள்னு என்ன அர்த்தம்? அவளை நீ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ, புரிஞ்சுக்கோ அப்படின்னு அர்த்தம். எல்லாரும் போந்தாரு போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் என்பவாய். வல்லானை அப்படின்னா வலியே ரொம்ப குவலையாபிடம் என்ற யானை. வல்லானை கொன்றானை, அந்த குவளையாபிடம் என்ற யானையை கொன்றானை. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, பகைவர்களெல்லாம் அவர்கள் பாணியிலேயே சென்று எப்படி நான் உன்னை திட்டுண்டே இருப்பேன்னு இவன் சொன்னான் சிசுபாலன், அவனுடைய பாணியிலேயே போய் அவனை அழிச்சேன். ஜராசந்தனை அவனுடைய பாணியிலேயே போய் அவனை அழிச்சேன். அதுதான் சொல்றார், மாற்றானை வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை. அழகான அவன் எப்படிப்பட்டவன் மாயன்பா, மாயாதி மாயன். எப்பா எப்பா இந்த மாயன்ற வார்த்தை இருக்கு, இந்த மாயனுக்கு எவ்வளோ அர்த்தங்கள் இருக்கு. நம்ம நிறைய பார்த்தோம் அந்த அர்த்த விசேஷங்களில். மாயன் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்த விசேஷம் நிறைய பார்த்தோம். பூத்தனா சேத்தனா இதில் கிருஷ்ணாவதாரத்தில் மாயை மாயனவன் மாயக்கண்ணன் என்ன மாதிரி மாயம் செய்யக்கூடியவன் இல்லை. அப்படிப்பட்ட யோக மாயையின் தோற்றத்தில் பார்த்தோம். மாயம் மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை அந்த பாசுரத்திலையும் விளக்கமாக பார்த்தோம். இதுலேயும் ஆண்டாள் சொல்கிறா என்ன மாயனை அப்படின்னு சொல்கிறார்.
வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய், இதற்காக நீ எழுந்துரு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுற. இது சாதாரணமான அர்த்தங்கள், அர்த்த விசேஷம். இப்போ கொஞ்சம் ஃபிலசாபிக்கலாக பார்த்துட்டு தமிழினுடைய அர்த்தம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் டீட்டெயிலிங்க. கொஞ்சம் தான் ஃபிலசாபிக்கல். ஏன்னா நம்ம அதில் பிவிபி, அதாவது சுவாமி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானத்தில் அந்த வியாக்கியான கர்த்தாக்கள்லாம் எழுதுறதை நம்ம போய் பார்த்தோம்னா ஒரே ஒரு லைன் அதில் உதாரணம் பார்க்கலாமே எப்படி இருக்குன்னு. இல்லாத குற்றத்தை நம்மீறி ஒருவர் ஏற்றிவிட்டு சொன்னாலும் அதை மறுக்காமல் நாமே நமது குற்றம் என்று ஒப்புக்கொண்டாலும் ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணமே ஆகும். அவன் வந்து நம்ம மேலே குற்றம் சொல்லிட்டு போகிறான், சொல்லிட்டு போகட்டுமே, என்ன குறைஞ்சி போயிடுமா எனக்கு? இல்லையே, குறையாதே. அவனுக்கு எண்ணம், அவன் அதில் ஒரு சின்ன திருப்தி, தமிழை சொல்லுவா இல்லையா, அல்ப திருப்தி அடைஞ்சிக்கிறான் போ. அவனுக்கு ஒரு அல்ப திருப்தி அடைஞ்சிட்டு போட்டோம் விட்டுரு, உனக்கு ஏதாவது குறைஞ்சிருமா? அவன் உன்னை திட்டினாங்க இருந்தாலும் நீ ஒரு படி குறைஞ்சிட போறியா? இல்லையே, நீ ஏன் அதை பெருசாக எடுத்துக்கிற? அவன் திட்டினாலும் நீ உண்மையை சொன்னாலும் இல்லை என்றாலும் உன்னிடம் குறை இருந்தாலும் இல்லையே என்றாலும் நீ ஏற்றுக்கொள்ளேன். அதுதான் வைஷ்ணவ லட்சணம். வல்லீர்கள் நீங்களே, எப்பயுமே வல்லீர்கள் நீங்களே. இதை ரெண்டு விஷயத்தில் பார்க்கலாம். வல்லீர்கள் நீங்களே, நானே தான் ஆயிடுங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். நீ குற்றமற்றவன் குற்றமற்றவள் அப்படின்னு இல்லை, வல்லீர்கள் நீங்கள் தான். அவன் என்ன சொல்கிறான், நம்மளை பார்த்து நீங்கள் தான் வலியவர்கள்னு சொல்கிறா, நாம அவளை பார்த்து சொல்கிறோம். இது என்ன பெரிய விசேஷம்னா, இங்கிலீஷில் ஒரு பெரிய இது இருக்குது சார், புக்கு 4-5 புக்கு வந்திருக்கு, you win I win situation அப்படின்னு வாங்கி பாருங்க. அதை தான் இது ஆண்டாள் பாசுரத்துலேருந்து வந்தது தான். வல்லீர்கள் நீங்களே, நானே தான் ஆயிடுக்க. You win I win situation, நீ வின் பண்ணு நான் வின் பண்ணுறேன், நான் வின் பண்ணுறேன் நீ வின் பண்ணு, ரெண்டு பேரும் வின் பண்ணால் இது உலகத்துக்கு நல்லது. You win I destroy அல்லது I win you will destroy அப்படின்னா அது கிடையாது, you will be destroyed அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொல்ல வர்றார். நீங்களே நானே தான் என்று குற்றமாக ஏற்றுக்கொண்டாள். எனவே தான் அழகிய மணவாள பெருமானார் திருப்பாவை ஆகிறது இப்பாட்டிட்டே என்று கூறுகிறார். இன்னொரு விசேஷம், எல்லே அப்படின்னா பொழுது விடிந்த பின்னரும் உறங்குவது பற்றி வியப்பை காட்டுகிறது. எல்லே இளம் கிளியே, ஒரு வியப்பா, எல்லேங்கிறது ஆச்சரியக்குறியோடு இருக்கு. பாகவதர்கள் விஷயத்தில் நடந்து கொள்ள வேண்டிய முறை இன்னது என்பதை அறிந்திருப்பார் ஒருவரை சுய முயற்சியாலும் பிராயச்சித்தத்தாலும் போக்க அரியவான மிகவும் அரிதான அகங்காரத்துக்கும் காம குரோதாதிகளுக்கும் நிவர்த்தகனை பாடும்போது பாடுமாறு எழுப்பும்போது இப்பாசுரத்திற்கு உள்ளுரையாகும். உள்ளுரையாக இருந்தது அரையன்னு முடிக்கிறார். உள்ளுரையாகும். பாகவதர்களை விட்டுவிட்டு தாம் தனியே பட்டுகின்ற பகவத் விஷயம் பிற தெய்வங்களை வணங்குவதோடு ஒக்கும் என்ற கருத்தும் இதில் தோன்றக்கூடியதாகவே இருக்கிறது அப்படின்னு முடிக்கிறார். இதை நம்ம டீட்டெயிலிங்காக பார்க்கலாம். தமிழ் அர்த்தத்தோடு இந்த விஷயங்களை எப்படி ஆராய்ஞ்சிருக்கா ஆண்டாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லே இளமொழியே இன்னும் உறங்குடியோ, இதை தான் Continuous sentence. இல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ செல்லென்றழையேன் நங்கைமீர் போதருகின்றேன் வல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறு. இதையே தான் திருச்சந்தபுரத்தில் சொல்றார். சொல்லினால் தொடர்ச்சி நீ, சொல்லப்படும் பொருளும் நீ, சொல்லினால் சொல்லப்படாது தோன்றுகின்ற ஜோதி நீ, சொல்லினால் படைக்க நீ, படைக்க வந்து தோன்றின. என்ன மாதிரி தத்துவம் பா பாப்பா பாப்பா பாப்பா. திருச்சந்தபுரத்தும் நம்ம அனுபவிச்சிருக்கோம். திருச்சந்தபுரத்தில் இந்த பாட்டை அனுபவிச்சிருக்கோம். மிக அற்புதமாக இருக்குது. இந்த பாட்டுக்கே கிட்டத்தட்ட நம்ம என்னென்னா ஒரு 5 பாடல் தான், ஒரு 5 பாசுரங்கள் தான் ஒரு வாரத்தில் அனுபவிச்சிருக்கோம். ஆனால் இந்த ஒரே பாசுரத்தை மட்டும் கிட்டத்தட்ட அந்த 55 நிமிடங்கிட்ட 40 நிமிடங்கள் அந்த ஒரு பாட்டினுடைய அர்த்த விஷயங்களை மட்டுமே அனுபவித்தோம். அது என்னுடைய இதில் இன்னும் நான் போடலை, Vengadam TVயில் வந்து என்ன பாருங்க, இதில் யூடியூப் சேனலில் இன்னும் ஏற்றலை. அது சொல்லினால் நீயே தான் சொல்லப்படுற, பேசுகிறது நீ, பேச வைக்கிறது நீ, பேசப்படும் பொருளும் நீ, பேச சொல்லுபவன் நீ. சிம்பிளாக நம்ம மனுஷன் என்ன சொல்கிறான், உபாயம் அண்ட் உபயம் ரெண்டுமே நீ தான்பா அப்படின்ட்டு போயிடுறான். எல்லை இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, இன்னும் தூங்குறியோ. எத்தனை தூரம் சொல்கிறோம், எத்தனை தூரம் எடுத்து செல்கிறோம், எடுத்து சொல்கிறோம். எத்தனை ஆச்சாரியர்கள் இன்னும் இவ்வளோ நாள் சொல்லிகிட்டே இருக்குமே. நான் 15 பாசுரம் பார்த்துட்டேன். 15 பாசுரமாக ஒவ்வொரு பாசுரத்துலேயும் விளக்க உடையோடு ஒவ்வொரு பாசுரத்துக்கும் 3:30 மணிக்கு எழுப்பினேன், 4:30 மணிக்கு வந்து எழுப்பினேன், 5:30 மணிக்கு வந்து எழுப்பினேன். இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நான் என்ன பண்ணணும்னு போன பாசுரத்தில் சொன்னேன். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு கூப்பிடுறேன். இப்படின்னா என்ன அர்த்தம்? ஆச்சாரிய புருஷர்கள் உன்னை பற்றி பெருமாளை பற்றி சொல்லிகிட்டே இருக்கா. நிறைய ஆச்சாரிய புருஷர்கள் ராமானுஜர்லேருந்து ஆரம்பித்து மத்வருடைய தத்துவங்கள் வேற இருக்கலாம், அடையக்கூடிய வழி ஒன்று தானே. அது விசிஷ்டாத்வைதமாக இருக்கலாம், அத்வைத்தமாக இருக்கலாம், துவைத்தமாக இருக்கலாம், யார் தான் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அடையக்கூடிய வழி ஒன்று தான், பகவானை சென்று சேவிப்பது, அவ்வளோதான். ஆச்சாரிய புருஷர்கள் எவ்வளவோ சொல்லிட்டார், குருக்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டார், ஆனாலும் உன்னை புரியவில்லை. புரியாமல் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், தூங்கிட்டே இருக்கேன். மனதளவில் இன்னும் தூங்குகிறாயே, உனக்கு புரியலையா அப்படின்னு ஆண்டாள் வந்து ஒரு பெரிய பிலசாபிக்கல் திங்கி பக்தி மார்க்கத்தை பக்தியில் நான் தட்டி எழுப்பிண்டே இருக்கேன், நீ என்னன்னு இன்னும் தூங்கிண்டே இருக்கியே, எப்போ உனக்கு உறங்குவது போலும் சாக்காடு அப்படின்னு சொல்லுவார். இன்னும் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு, பிறப்பா இறப்போ. வைகல் தோறும் தெய்வம் தொழு. கொன்றை வேந்தன்ல இது ஒரு அழகான பாசுரம். வைகல் தோறும் தெய்வம் தொழு அப்படின்னு. வைகல் அப்படின்னா காலங்கார்த்தால எழுந்து முதல் முதல்ல நம்முடைய காரியங்களை எல்லாம் ஆரம்பிக்கும் போது இந்த டேவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பகவானை சென்று சேவித்து விட வேண்டும். அதை தான் சொல்கிறார் ஆண்டாளும், அதை தான் சொல்கிறார். அடுத்த வார்த்தை சொல்கிறார், சில் என்று அழையேன் மின் அங்கே மீன் போதருகின்றேன். எவ்வளவு சில் என்று கூப்பிடுறேன். இந்த நான் தமிழை சொல்கிற மாதிரி இந்த பாட்டுடைய ஆரம்பத்தில் சொன்னேன், அந்த மாதிரி இரண்டு விதமான அழைத்து, சில்லென்று உன்னை கூப்பிடுறேன், சில்லென்று அழைக்க மாட்டேன், இரண்டு விதமாக சொல்கிறேன். அப்படின்னா என்ன? நான் இதமாக எடுத்து சொன்னேன், நீ ஏற்க மாட்டேங்கிறது உனக்கு. நான் எவ்வளோ மென்மையாக சொல்கிறேன். எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கிற ஆச்சாரிய தத்துவங்கிறத சுவாமி வேதாந்த தேசிகர் ரொம்ப டீட்டெயிலிங்காக ஆச்சாரிய புருஷர்களுக்குள்ள தத்துவம் என்ன, சிஷ்யனுக்குள்ளே தேவைகள் என்ன, சிஷ்யனுக்குள்ளே என்னென்ன அர்த்த விசேஷங்கள்னு சொல்லியிருப்பார். அவருடைய நிறைய தமிழ்லையும் இருக்குது, அதே சான்ஸ்கிரிட்லையும் இருக்குது. அவருடைய சிஷ்யனை பற்றி ஆச்சாரியனை பற்றி சொன்னதெல்லாம் அர்த்த அதிகாரம் அப்படின்னு ஒவ்வொரு அதிகாரத்தையும் சொல்லியிருப்பார் அவர். அர்த்த விசேஷ அதிகாரம், அந்த அதிகாரம், இந்த அதிகாரம் நிறைய இருக்குது. அதில் சொல்லச்சு அதே தான் ஆண்டாள் சொல்கிறா. இது ஆண்டாளுடைய பாசுரத்தை தான் அவர் எடுத்து சொல்லிருப்பார், உதாரணம் சொல்லிருப்பார். நான் வந்து குரு எல்லாத்தையும் ஆச்சாரியன்னு சொல்கிற ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் சார். சில பேர் போடுற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. நான் வந்து காலேஜில் படிக்கச்சு எனக்கு வந்து மேக்ஸில் டீச்சர் ப்ரொஃபஸர் ஒருத்தர் வருவார். எவ்வளவு டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் அதை ரொம்ப நுட்பமாக சொல்லிடுவார். இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தியரம்ஸ்னு சொல்லுவா இல்லை, எவ்வளவு தியரம் வந்து எவ்வளவு நுட்பமாக இருக்கும், அது ஒரு டக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடுவார் சில டீச்சர்ஸு, சில ப்ரொஃபஸர்ஸு. அந்த மாதிரி நம்ம குரு இருக்கார், நம்ம ஆச்சாரியன், ஆச்சாரிய தேவோபவ. ஆச்சாரியன் வந்து சொல்கிறது அவ்வளோ சிம்பிளாக சொல்லிடுவார், நீ அதை புரிஞ்சிக்கலையா? சில்லன் அழையன்மீன் இன்னும் உறங்குதியும். நான் இவ்வளோ சிம்பிளாக சொல்லித்தரேன், ஆச்சாரியர் நம்மளுக்கு சிம்பிளாக சொல்லித்தரார், அந்த சரணாகதி தத்துவத்தை பற்றி நீ இன்னும் புரிஞ்சிக்கலையா? அதை தான் கேட்குறேன். பலவிதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும் நமக்கு புரிஞ்சிக்க கூடாத இந்த உலகத்தினுடைய டிஸ்ட்ராக்ஷன். மனம் ஒரு குரங்கு இல்லையா? காத்தால ஏன் தான் அப்பா அம்மாவை பார்க்கணும், ஒய்ஃபை பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும். ஆஃபீஸுக்கு போனால் ஐயோன்னு இருக்கும். ஆஃபீஸில் அவன் அவன் பிடுங்குவான், எவன் எப்போ காலை வாரி விடுவான்னு தெரியாது. இந்த ஆஃபீஸ் எப்படா முடியும், அடுத்தது எப்போ ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்கோமே, ஒரு 4-5 அப்ளிகேஷன் போட்டிருக்கோமே, எதில் கிடைக்கும்னு தெரியாது, எப்போ வரும்னு தெரியாது, எப்போ மாறுவோன்னு தெரியாது, அது எப்படி இருக்கும்னு தெரியாது. இதை விட 30% தரேன்னு சொன்னானே, 30%க்காக போகிறதா, இங்கேயே ஒரு வருஷம் இருந்தால் அந்த 30% கிடச்சிருமே. எவ்வளவு குழப்பங்கள் சுவாமி. இதுக்கு நடுவில் நமக்கு ப்ரொமோஷன் வேணும், இன்க்ரிமெண்ட் வேணும், ரேட்டிங் வேணும், இவ்வளோ promotion. But I am calling you with a love and affection அப்படிங்கிற ஆண்டாள். பலவிதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்தாலுமே ஆச்சாரியன் சிஷ்யனை கூப்பிடுச்சு ஒரே ஒன்று தான், லவ் அண்ட் அஃபெக்ஷன் தான். அவனுக்கு அந்த தத்துவத்தை சொல்லித்தரணும், அவனுக்கு பகவானோட சம்பந்தம் ஏற்படுத்தணும், அவ்வளோதான். இதுக்கு கொன்றை வேந்தல் இன்னொரு வார்த்தை ஒன்று உண்டு. இது எப்படி சுவாமி இது செல்லென்று அழையன் மீன் நங்கை மீன் போதருகின்றேன்னா, இப்போ நீங்கள் சொன்னது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னா, பீரம்பேனின் பாரம் தாங்கும் அப்படின்னு ஒரு மொழி இருக்குது, பழமொழி. பீரம் அப்படின்னா பால்னு அர்த்தம். பீர் பீர்னு சத்தம் கேட்குறது, பிற பிற பிறன்னு சத்தம் கேட்கும். பால் மடியிலிருந்து பாலை பீச்சும் போது அந்த இதுக்கு சத்தம் வந்து பீர்னு சத்தம் கேட்கும். அந்த மாதிரி அந்த பாலை நாம் பேணும்போது அந்த பேரக்கூடிய பாலை நாம் உண்டோமேயானால் பாரம் எவ்வளோ வெயிட்டாக. இந்த காலத்து பால் இல்லை, இந்த காலத்து பால் அதில் என்னென்னமோ சொல்கிறா, ஏதோ எதை எதையோ போடுறான்னு சொல்கிறா இல்லையா? அதுலேருந்து இதை எடுத்துடுறா அதை எடுத்துடுறா, 10%, 12%, 5%, 2%ங்கிறா. அந்த காலத்தில் ஒரு மாட்டினுடைய பால் அதை தான் சொல்லுவா. அதை சாப்பிட்டு வந்தோமே ஆனால் நமக்கு பாரம் தாங்குவதற்கு நல்ல பாலில் வந்து விட்டமின் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, பாரம் தாங்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் இது ஆகுபெயர். பீரம் பேணின் பாரம் தாங்கும் அப்படிங்கிறது கொன்றை வேந்தன். வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. இதில் ரெண்டு விஷயத்தை சொல்கிற ஆண்டாள். ஏகாரம் அப்படின்னு, வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. நீங்கள் தான் ஏகாரம். ஏகாரம்னு என்ன? நீ தான் வல்லீர், நான் இல்லை. எவ்வளவு சப்மிஷன் பாருங்க ஆண்டாள்கிட்ட. ஒரு விஷயத்தை ஆச்சாரியன் சொல்லச்சு சிஷ்யன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீ தான்ப்பா எனக்கு எல்லாமே, வல்லீர்கள் நீங்களே. ஆனால் நான் ஆகணும். எப்படி? நான் ஆச்சாரிய புருஷன் ஆகணும், நான் மற்றவாளுக்கு சொல்லித்தரணும், அந்த அளவுக்கு தேவரீர் எனக்கு சொல்லணும். இந்த உலகத்தை விட்டு நம்ம சீக்கிரம் போகிறதுக்குள்ளே அடுத்த பிறவின் ஒன்று இல்லாமல் இருப்பதற்கு என்னென்ன தத்துவார்த்தங்கள் உள்ளோ அனைத்தையும் தேவரீர் எனக்கு சொல்லித்தர வேண்டும். வல்லீர்கள் நீங்களே, நானும் ஆகணும், நானே தான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய. What able என்னது, what else you want to become. அப்படி what else you want to become, என்ன ஆக போற நீ? சிஓ ஆக போறியா? எம்டி ஆக போறியா? அதுக்கப்புறம் என்ன ஆவ? ஒல்லை நீ போதாய், எங்கே போவ, என்ன ஆவ, கடைசியில் என்ன? அல்டிமேட்டாக எவன் நம்மை படைத்தானோ அவனிடம் போய் சேரணும், அவ்வளோதான விஷயம். எவனோ ஒருத்தன் படைச்சிருக்கான், யாருன்னு நமக்கு தெரியாது, யாராக வேணாலும் இருக்கலாம். நம்ம தாய் தந்தை மூலியமாக இருந்தோம், நாம் கேட்டு ஏதாவது வந்ததா? முகம் வந்ததா, கை கால் வந்ததா, ஹைட் வந்ததா, வெயிட் வந்ததா? கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஹைட்டு வெயிட்டு நான் சாப்பிட்றதுனால ஏறுறது குறையிறது, I accept. இந்த ஐஸ் வந்ததா? ஒவ்வொருத்தரை பார்த்தா ஒவ்வொரு மாதிரி இருக்குது. கரங்கள் வந்ததா? கரங்களில் இருக்கக்கூடிய ரேகைகள் வந்ததா? எது நாம் கேட்டு வந்தது? எதுவுமே நாம் கேட்டு வரல. ஏதோ ஒருவனால் படைப்பிக்கப்பட்டும் அவனை போய் சென்றடைய வேண்டும். அடுத்த பிறவி இல்லாமல் இறந்து பிறந்து இறந்து பிறந்து யோனியில் இறந்து பிறந்து யோனியில் பிறந்து மிகவும் இறந்து இல்லாமல் அவனை போய் சென்றடைய வேண்டும். உனக்கென்ன வேறுடையை? இங்கே என்ன வச்சிருக்கு உனக்கு? ஒன்றும் கிடையாது, சொத்தே கிடையாதுங்க இல்லையா? ஆறடி நிலம் கூட சொத்து கிடையாது, சொந்தம் கிடையாது உனக்கு. வேறு என்ன என்ன வேறுடைய இங்கே என்ன வச்சிருக்கு உனக்கு?
அவனுடைய சிந்தனையை மட்டுமே எடுத்துக்கொண்டு நீ செல். வல்லானை கொன்றானை மாற்றை கொன்றானை, வல்லானை கொன்றானை அப்படின்னு நம்ம பார்த்தோம். வல்லான் அப்படின்னா அதாவது குவலையாபீடம் என்ற யானையை கொன்றவன் அப்படின்னு பார்த்தோம். ரொம்ப அழகான வார்த்தை. அவனே இப்போ ரெண்டையும் சேர்த்து பார்த்தா வல்லானை கொன்றானை அப்படின்னு இருக்கும். அதாவது ரொம்ப வல்லவன், அந்த வல்லவனை ஏவி விட்ட கம்சனை கொன்றவன் அர்த்தம். வல்லவனை ஏவி விட்ட கம்சனையும் கொன்றவன் யாரு? பகவான் அப்படின்னு வச்சுக்கலாம். வல்லானை தனித்தனியாக பிரிச்சிட்டோம்னா கொன்றானை, அவன்தான் வல் யானை, அவன்தானே வலிமை மிக்க யானை, வலிமை உடையவன். உலகத்திலேயே வலிமை உடையவன்னா யாரு? அவன் மட்டும்தானே இல்லையா? அவன் இத்தனோண்டு குட்டியா திருவிக்கிரமாவத இது வாமனாவதாரம் எடுத்து வந்தவனும் அவன் ஒரு திருவடியே ஈரேழு உலகம் தாண்டி போச்சு, பிரம்மலோகம் போச்சுன்னு சொல்லக்கூடிய திருவிக்கிரமாவதாரம் எடுத்தவனும் அவன். அப்படிப்பட்ட வல்லவன் அவன் தான். அந்த வல்லவர்கள் அப்படி ஒன்று, அப்படிப்பட்டவனை இந்த கொன்றானை, என்ன கொன்றான்? ஈகோ இருக்கு இல்லையா, எங்கள் மனசுக்குள்ளே ஈகோவை கொன்றவன். யாருக்கும் எதுவும் கிடையாது. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, தவறு செய்பவர்களை தண்டிக்க பிறந்தவன். மாற்றானை மாற்றழி கற்றாரை கற்றாரே காமுறுவர். முதல்ல ஆரம்பத்திலே சொன்னேன், கற்றாரை கற்றாரே காமுறுவர். யார் காமுறுவர்? கற்றாரை கற்றார் தான் காமுறுவர். மாற்றாரை மாற்றழிக்க வல்லான், அவனுக்கு ஈக்குவலாக இருக்கணும். துரியோதனுக்கு ஈக்குவலாக பீமன் இருக்கணும், ஜராசந்தனுக்கு ஈக்குவலாக பீமன் இருக்கணும். சமயத்தில் அதுவே தெரிய மாட்டேங்கிறது. அவனுக்கு மேலே இருக்கக்கூடிய பகவான் தான் ஹைலைட் பண்ணுறான், இதை செய்ய அதை செய்ய அதை செய்ய இதை செய்ய, இல்லையா? மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை. மாயனை, இந்த மாயன் அப்படிங்கிறதுக்கு நந்தவிரஜம் சௌரி உபேத்திய தத்ரதான் கோபான் பிரசுப்தன் உபலபிய நித்ரையாக. நந்தகோபாலுடைய கிராமத்திலிருந்து வசுதேவன் தூங்கிக் கொண்டிருந்த போது உள்ளே வந்து குழந்தைய வச்சுட்டு, ஆம்பளை குழந்தைய வச்சுட்டு இன்னொரு குழந்தைய எடுத்துன்னு போயிட்டான். இந்த குழந்தை பிறகச்சை என்னெல்லாம் மாயம் பண்ணுறதுப்பா. ஆஹா, 6 குழந்தை பிறந்தது. 7வது குழந்தை இந்த பிறந்த போது 8வது குழந்தை கிருஷ்ணன், 7 குழந்தை. அந்த 7வது குழந்தை அங்கே போயிடுத்து, கர்ப்பம் இதுவாகிடுத்து. இந்த வேறு எந்த குழந்தையாவது குழந்தை போது பேசிட்டான், அழுது தானே அழுந்தது. இதே மாதிரி குழந்தை பிறக்கும், அழும், கம்சனுக்கு சொல்லுவான், வந்து எடுத்துன்னு போவான். திடீர்னு இந்த குழந்தை பார்த்தா என்ன எடுத்தது? பிறந்தது எப்படி பிறந்தது? மாயன் 4 கரங்களோட பிறந்தது. எப்படி இருக்கும் பெத்தவாளுக்கு நினச்சி பாருங்க. இவன் அந்த கிளி அந்த அதிர்ச்சியிலேருந்தே மீள முடியல. அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வந்து, எப்பா எனக்கு வேண்டாம் கிருஷ்ணா, நீ என்னுடைய தெய்வம் தான், 2 கையை ஆக்குன்னு குழந்தையா, சாதாரண குழந்தையாக குழந்தைய ஆனவுடனே அடுத்த மாயம் என்ன? சுற்றி மொத்தம் பார்த்தா பளபள இருட்டாக இருக்கிறது, பளபளன்னு வெளிச்சமாக எடுத்து, கையில் இருந்த விலங்குகள் உடஞ்செடுத்து, கதவை திறந்துடுத்து, எழுந்திருக்கிறவ அத்தனை பேரும் தூங்கிட்டு இருக்கா. இது ஒரு மாயம். வெளில எடுத்துன்னு போனால் சட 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 சடன்னு மழை பெஞ்சுட்டு இருக்கு. ஆனால் அந்த மழை தன் மேலே விழலையே, இந்த குழந்தை மேலே விழலையே. குழந்தைய தனக்கு பாதுகாப்பாக ஒரு கூடையில் வச்சு அதுக்கு மேலே குழந்தைய வச்சுன்னு குழந்தைக்கு எந்த விதமான மழைத்துளியுமே விழலையே, தாமனே மழைத்துளி விழலையே. சரி, மழை தான் இப்படி, ஐயோ யமுனை ஆற்றை கடந்து போகணுமேன்னு அவர் அப்படியே ஆட்டுங்கிட்ட வளைச்சி ஆளு ரெண்டா வழி விடுறது. என்ன மாயம் செய்தனையோ என் பிரானே என் பிரானே அப்படின்னு என்ன மாயம் செய்தனை மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. என்ன மாயம் இது? அதை தான் சொல்கிற ஆண்டாள். என்னது? மாயனை வல்லானை மாயனை பாடியலோர் எம்பாவாய். அப்படிப்பட்ட மாயனை பாட்டு பாடு அப்படின்ற அந்த பெண் குழந்தை. அது மட்டும் இல்லை, அங்கே போய் தூக்கிட்டு வந்த பெண் குழந்தை உசுறு மாயமாக காத்துல மறைஞ்சு போச்சு. இது என்ன மாயம்? இப்படிப்பட்ட மாயங்களை செய்யக்கூடியவன் யாரு? கிம் மயா ஹத்யா மந்தா ஜாதா கலு துவாந்த கிருத் யத்ர குவாவா பூர்வ சத்ரு தர்மா ஹிம்சி கிருபணான் ரிதா. உன்னை கொல்ற பூர்வ வியோதி எங்க இருக்கான்? விரோதி எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்துன்னு இருக்கான். எல்லாமே மாயம், எல்லாமே மாயம். மாயனை மண்ணு வடமதுரை பூதனாலேருந்து ஆரம்பிச்சு எல்லாம் மாயம். அப்படிப்பட்ட மாயனை பாடேலோர் எம்பாவாய். நீ வந்து பாடமாட்டியா? வல்லானை பாடேலோர் எம்பா. பாடுவதற்காக ஏந்திரு. ஏந்திருந்து நாம் எங்கே போனோம்? போன பாசுரத்திலே சொன்ன மாதிரி பாவை களம்புக்கார், அந்த களத்துக்கு போகணும், நோன்பு நோக்கணும், சீக்கிரம் ஏந்து சீக்கிரம் ஏந்து கிளம்பு. நம்ம வந்து பாவை எல்லாரும் கிளம்பி போயிட்டா உன்னை நான் எத்தனை நேரம் வந்து கூப்பிடுறதுன்னு ஆண்டாள் திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கா. 15 பாசுரங்கள் முடிஞ்சு போச்சு. 16வது பாசுரம். அடுத்த பாசுரம் ரொம்ப வித்தியாசமான பாசுரம். நாயகனா என்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. அதிலேருந்து 7 பாசுரங்கள் ஆட்சியருடைய எல்லாம் திரண்ட பின்பு கண்ணனை எழுப்புறது, எழுப்பி அங்குள்ளோரை கண்ணனையும் துயிலெழுப்பதை காட்டக்கூடிய பாசுரங்கள். நான் முதல்லயே சொன்னேன், நம்ம வந்து அஞ்சஞ்சு பாசுரமாக பிரித்து சில பேர் உபன்யாசம் பண்ணுறா, ஒவ்வொரு பாசுரத்துக்கு உபன்யாசம் பண்ணுறா, 10 10 பாசுரங்களாக உபன்யாசம் பண்ணுறா, 7 7 பாசுரங்களாக உபன்யாசம் பண்ணுவதுண்டு. இப்படி வித்தியாசமாக பண்ணுவதுண்டு. நம்ம இதெல்லாம் போன 2-3 வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தோம். இந்த வருடம் எல்லா பாசுரங்களுக்கும் தமிழினுடைய அழகும் ஆண்டாளினுடைய பக்தியும் எப்படி வெளிப்படுகிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அடுத்த பாசுரம் நாயகனா என்ற நந்தகோபனுடைய கோயிலை காக்கக்கூடியவன். இவன் கோயில் காக்கிறானா, கோயில் இவனை காக்கிறதா? சில பேர் சொல்கிற மாதிரி யார் யாரை காக்கிறதுன்னு அப்புறம் பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.